அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று காலை முதல் சமூக வலைதளங்களிலே ஒரு சில வீடியோக்களும் ஒரு சில படங்களும் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆம், டெல்லியில் வீதியில் தொழுது கொண்டிருந்த சிலர்களை டெல்லியை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி காலால் எட்டி உதைக்கக்கூடிய காட்சிகளை விளக்குகின்ற அந்த படங்களையும் வீடியோக்களையும் தான் நான் சொல்கிறேன். அப்படி எட்டி உதைத்த காவலர் மீது டெல்லியினுடைய காவல்துறை நடவடிக்கை எடுத்து அவரை பணியிலிருந்து அப்புறப்படுத்தி இருப்பதாக செய்திகள் வருகிறது. டெல்லியினுடைய காவல்துறை என்பது கெஜ்ரிவாலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை அல்ல என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். டெல்லியினுடைய காவல்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கிறானா இல்லையா, அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை. அந்த காவல்துறையே நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்றால் இது தேர்தல் நேரம் என்பதனால அது இருக்கலாம். இந்த தேர்தல் நேரத்தில் பிரச்சனைகளை வளர்க்க வேண்டாம் என்பதற்காக வேண்டி அது இருக்கலாம். ஏற்கனவே தேர்தல் தோல்வி நிச்சயம் என்று நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று அப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கலாம். ஆனால் நாம் சில விஷயங்களை இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வீதியில தொழுவதை மார்க்கம் அனுமதிக்கிறதா என்றால், நாம் பல நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில், சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் எல்லாம் பார்ப்போம். ஜும்மாவிற்கோ மற்ற தொழுகைகளுக்கோ மஸ்ஜிதுகள் நிறைந்து விட்டால் அந்த மஸ்ஜிதுடைய வளாகத்தில், மஸ்ஜிதை ஒட்டி இருக்கக்கூடிய சாலைகள்ல எல்லாம் தொழுவதை பார்த்துருக்கிறோம். தொழுவது தொழலாமன்னாக்கா சட்ட ரீதியாக அதுக்கு என்ன இல்லை, தடை இல்லை. தடை இல்லைன்னாக்கா பள்ளிவாசல்ல இடம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது பள்ளியினுடைய வளாகங்களில் தொழலாம். அங்கேயும் நிரம்பி விடுகின்ற பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகளில் தொழலாம். இது என்ன இல்லை, மார்க்க ரீதியாக இதற்கு தடை இல்லை. இது பல்வேறு நாடுகளில், பல்வேறு இஸ்லாமிய நாடுகள்லையும் இஸ்லாம் அல்லாத நாடுகள்லையும் பல இடங்கள்ல இது நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். வீதிகளில் தொழுவதை பாதுகாப்பில்லாத நாடுகளில் நம்ம தவிர்ப்பது முக்கியமானதாக இருக்கிறது. அறிஞர் பெருமக்கள், உலமா பெருமக்கள் சொல்லும்போதுன்னு சொல்லுவாங்கன்னாக்கா வீதிகளில் தொழாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொழுகை என்பது ஒரு இரையச்சத்தோடு பயபக்தியோடு நடத்தப்பட வேண்டிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. இறைவனை அஞ்சி அந்த ஒரு ஹுஷூ, அந்த பயபக்தியோடு நடத்தப்பட அந்த செய்ய வேண்டிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. இதை நீங்கள் நடு வீதியில் நின்று கொண்டு செய்கின்ற பொழுது அந்த பயபக்தியை உங்களால் செய்ய முடியாது, உங்க மனசுல என்ன செய்யாது, வராது. அந்த வீதிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களை என்ன செய்யும், டிஸ்டர்ப் செய்யும், சிரமப்படுத்தும். அந்த இறை அச்சம் உங்கள் மனங்களிலே குடிகொள்வதற்கு அது என்ன செய்யும், தடையாக இருக்கும். அதனால என்ன செய்யக்கூடாதுன்னாக்கா வீதிகளில் தொழுவதை தவிர்த்து விடுங்கள் என்பதுதான் அறிஞர் பெருமக்கள், உலமா பெருமக்கள் பலருடைய கருத்தாக இருக்கிறது. நம்ம தவிர்க்க முடியாத நேரத்துல வீதிக்கு வருகிறோம். ஆனா பல இடங்கள்ல மஸ்ஜிதுக்குள்ள இடத்தை வைத்துக் கொண்டே வெளியே நின்று தொழக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆக மஸ்ஜிது காலியாக இருக்குகின்ற பொழுது, மஸ்ஜிதுக்குள்ள இடம் இருக்குகின்ற பொழுது எந்த நிலையிலும் வீதியில் என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அது மாதிரி நமக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்குகின்ற பொழுது, இருக்குகின்ற பொழுதும் நம்ம என்ன செய்யக்கூடாது, வீதியில் நின்று தொழக்கூடாது. தொழுகைக்கென்று அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல, தொழுகைக்கென்று கட்டப்பட்ட கட்டடங்களை நின்று என்ன செய்யணும், தொழுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இப்போ இந்தியா போன்ற நாடுகள்ல என்ன செய்யுது, அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைகள்ல வந்து நம்ம என்ன செய்யணும்னா அதை பெட்ரோல் ஊற்றி அதை வளர்த்தாம நம்முடைய எல்லைகளுக்குள்ள நம்ம நின்று கொள்வதற்கு பழக வேண்டும். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, அதாவது ஒரு 7 இடங்கள் தொழக்கூடாத, தொழுகை தடை செய்யப்பட்ட 7 இடங்கள். நகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஸல்லிய ஃபி சப்அ மவாத்தின், 7 இடங்களிலே தொழுவதை நபிகள் நாயகம் தடை செய்திருக்கிறார்கள். அல் மஸ்பலா, மஸ்பலானாக்கா அந்த சாணங்கள் இருக்கிற இடம்னாக்கா மாட்டுக்கொட்டகை வைங்களேன், அந்த அசுத்தமான இடங்கள். அது மாதிரி அல் மஜிசரா, அந்த ஆடு மாடுகள் அறுக்கப்படக்கூடிய இடங்கள். அது மாதிரி அல் மக்பரா, மயானம், அது கபருஸ்தான் இருக்கக்கூடிய இடங்கள். அது மாதிரி வகாரி அத்தி தரீக், இது பாதை ஓரங்கள், நடுப்பாதை, பாதை, சாலை ஓரம், இது எப்படி வேணாலும் நீங்க வைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த சாலை ஓரங்கள்ல, ரோடுகள்ல, பாதைகள்ல நின்று தொழுவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இதை நீங்க குழப்பிக் கொள்ளக்கூடாது. நான் முதல்ல சொன்னேன், இது இஸ்லாமிய நாடுகள்ல சாலை ஓரங்கள்ல எல்லாம் நின்று தொழுறாங்க, ரோடுகளை எல்லாம் நின்று தொழுறாங்க. அப்படிப்பட்ட அந்த நாடுகள் என்ன செய்வாங்கன்னாக்கா, அந்த குறிப்பிட்ட நேரம் வருகின்ற பொழுது அந்த பகுதியில் உள்ள டிராபிக்குகளை, போக்குவரத்துகளை என்ன செய்வாங்க, வந்து மாற்றி விட்டுருவாங்க. அந்த அந்த போக்குவரத்துக்கு போற மக்களுக்கும் வார மக்களுக்கும் என்ன செய்யாது, சிரமம் இருக்காது. அங்கு அவைகள் திட்டமிடப்பட்டவைகளாக, பாதுகாப்புடன் கூடியவைகளாக என்ன செய்யும் அந்த நாடுகள் அது இருக்கும். அப்ப எங்க இது திட்டமிடப்படவில்லையோ, பாதுகாப்புடன் கூடியதாக இல்லையோ, அந்த மாதிரி நாடுகள்ல வீதிகளில் தொழுறத என்ன செய்யணும், தடுத்துக் கொள்வதும், அது மாதிரி மற்றவர்களுக்கு நம்முடைய இபாதத் என்பது இறைவனை வணங்குவதற்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய விஷயம் தானே. இந்த இறை வணக்கம் மற்றவர்களுக்கு இன்னல் தரக்கூடிய விதத்தில் ஆயிடக்கூடாது. சில நாடுகள்ல நம்மளை அனுமதிக்காத பல நாடுகள்ல, நமக்கு எதிராக செயல்படக்கூடிய பல நாடுகள்ல நம்ம ரோடுல வீதியில் நின்று தொழுகின்ற பொழுது அதற்காக அந்த அது வந்து அதை எப்படி சித்தரிக்கப்படும்னாக்கா, மற்றவர்களுக்கு சிரமம் தருவதை போன்று ஒரு சித்தரிக்கப்படக்கூடிய நிலை இருக்கா இல்லையா? வீதிகளில் போற வரவங்களுக்கு சிரமம் இருக்குது என்ற ஒரு சித்தரிப்பு உருவாக்கப்படுதா இல்லையா? அப்ப அந்த மற்றவர்களுக்கு சிரமம் நேரடியாகவும் தரக்கூடாது. அப்படி மற்றவர்களுக்கு சிரமம் தருகின்ற விதத்தில் சித்தரிப்பதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் தரக்கூடாது. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், அந்த தொழுகைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவு தொழுகைகளை, குறிப்பாக இந்தியாவில் சொல்றேன் வந்து, முடிந்த அளவு தொழுகைகளை தொழுகைக்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்கள்ல மசீதுகளை நிறைவேற்றணும், அல்லது அந்த மசீதை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பான வளாகங்களை நிறைவேற்றணும். இதை விட்டுவிட்டு வீதிகளுக்கு வருகின்ற பொழுது அது பலர்களுக்கு தற்போதைய சூழல் என்ன செய்யுதுன்னாக்கா அது ஒரு விஷம பிரச்சாரம் செய்வதற்கு வழிவகுக்கிறது. இவன் எல்லா இடங்கள்லையும் மசீதாக்கிறான், எல்லா இடமும் மசீது தான் அல்லாஹ்வுடைய கிருபையினால. அது நான் முதல்ல சொன்னேன், அரபு நாடுகள்ல இன்னும் பல இஸ்லாமிய நாடுகள்ல இது அதுக்கு பாதுகாப்பான அம்சம் இருக்குகின்ற பொழுது அதை நம்ம செய்யலாம் வந்து. ஆனால் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குகின்ற பொழுது இந்த டெல்லியில் உள்ள இந்த இது கைவன் காவல்துறை கைவனை போன்ற கையவர்கள் இது காவல்துறையில் இருக்கக்கூடிய நாடுகளில் எல்லாம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வணக்கங்களுக்குரிய கண்ணியங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.